ஒரு கால் ஃபெயில் ஆகுச்சுன்னா அது உங்களோட த சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சேன், சுவாமி எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் வெள்ளி வேணும். இது ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்தர் சுவாமிக்கு மட்டும்தான் இந்த பேரும் புகழும் சேரும். வாழ்க்கை தராதரம்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமா மாறுனுச்சு. என்ன எல்லாமே குருமார்களாம் அப்படி இப்படின்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருந்துச்சு. கண்ணு திறக்கிறாங்களா சுவாமி அவங்களுக்கு நேரா மேல உட்காந்துருக்கிறாருங்களாம். நம்ம குடும்பத்துல யாருமே லாயர் இல்லையே, நம்மளுக்கு எடுத்தோடனே ஆயிரம் வெள்ளி வேணும்னு சொன்னா நம்மளுக்கு என்ன கீழே கிடைக்குங்களா? ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளி கூட கிடைக்காம நான்லாம் வீட்டில் வந்திருக்கிறேனுங்களா. அவங்க சொன்னாங்க, ஐயா உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு, எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான், எது நடந்தாலும் நீங்க தான் இது பொறுப்புனா உழைப்பு வந்து நம்ம கையில இருக்கு. என்னோட லைஃப்ல நான் சொல்றேன், அவரை நம்பாம பாதிக்கு பாதி நீங்க செஞ்சீங்களா அதுக்கு நீங்க ராகவேந்திர சுவாமியை வழிபாடு பண்ணாமே இருக்கலாம். அறிவோம். என் பேர் வந்து லோகநாதன் சுப்பிரமணியம். எனக்கு எப்படி ராகவேந்திர சுவாமி ஐயாவை எனக்கு தெரியும்னா, நான் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ பிஸ்னஸ் பண்ணியிருக்கிறப்ப எனக்கு பிஸ்னஸில் வந்து ரொம்ப லாஸ், கொஞ்சம் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. அப்போ எங்கள் அக்கா இருக்காங்க பெரியவங்க, அவங்க பேர் கிருஷ்ணவேணி. அவங்க சொன்னாங்க, ஐயா உன்னை பார்க்க எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இங்கே ஒரு குரு இருக்கிறாரு, வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் செய்யுங்க, இல்லைன்னா நீங்கள் விட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. சரிண்ணா நம்ம அக்கா கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நானும் போனேன். நான் அங்கே போய் பார்த்ததில் என்ன எல்லாமே குருமார்களாம் அப்படி இப்படின்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்துச்சு. இப்போ டவுட்டாக இருந்ததில் வந்து அப்போ நான் என்ன நினச்சேன்னா, நான் அக்காவை கேட்டேன், அதாவது இவர் வந்து என்ன சாமியார், இவர் எப்படி சாமியார் ஆகினார், இவருக்கு எப்படி அந்த மோட்சம் கிடச்சிச்சு அப்படிலாம் சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருக்கிறப்ப, அப்போ நான் ஒரு ஆசிரமத்துக்கு ஒரு ரெண்டு மூணு தடவை நான் போயிட்டு இருந்தேன். போயிட்டு இருக்கிறப்ப அப்போ தான் எனக்கு தெரிய வந்துச்சு ராகவேந்தர் சுவாமின்னு. என் வரலாறுலேயே எனக்கு ஒரு கேள்விப்படாத சுவாமி ராகவேந்தர் சுவாமின்னு அறிமுகம் எனக்கு ஆவணுச்சு. அப்போ நான் ராகவேந்தர் சுவாமியை நான் வழிபட வழிபட போக போக என்னோட வாழ்க்கை தராதரம்லாம் வந்து ரொம்ப வித்தியாசமாக மாறுனுச்சு. எப்படி மாறுனுச்சிங்கன்னா, எனக்கு வந்து நாலு பிள்ளைங்க, அதாவது நாலு பெண் பிள்ளை. நான் பிஸ்னஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி வரப்ப அவங்களோட படிப்பு வந்து உயர்ந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துச்சு. அப்போ அந்த நிலைமையில வர்றப்ப மொத பொண்ணு வந்து அவங்க பேர் சுலோக்ஷினா. அவங்க என்ன படித்தாங்கன்னா அக்கௌண்டன்ட் படித்தாங்க அக்கௌண்டன்ட் படித்தாங்க. அப்போ எனக்கு அவங்க அக்கௌண்டன்ட் படித்த கையோட எனக்கு என்ன ஆசைன்னா, என் பிள்ளைங்க டாக்டரு லாயர் எல்லாம் படிக்க வைக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை வந்துச்சு. அந்த ஆசை எப்படி எனக்கு வந்துச்சுன்னா, நான் செய்த உழைப்பில் வந்து எனக்கு நல்ல ஒரு ஊழியம் கிடச்சிச்சு, நல்லா சம்பாதிச்சேன். ராகவேந்திர சுவாமி ஆசீர்வாதத்தில் ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு அளவுக்கு நான் கொஞ்சம் பணம் சேர்த்து, அப்போ என்னோட நினப்பில் என்னோட நினப்பில் என்னன்னா, ராகவேந்திர சுவாமி இருக்கார் நமக்கு, நம்மளுக்கு எந்த குறையும் வராது, நம்ம கேட்டதை கொடுப்பாரு, நம்ம அவர் நம்ம கேட்டதை கண்டிப்பாக கொடுப்பாரு. அப்போ நான் அவர்கிட்ட சொன்னேன், என் பிள்ளைங்க வந்து டாக்டர் படிக்கணும், லாயர் படிக்கணும், அக்கௌண்டன்ட் படிக்கணும்னு சொல்லிவிட்டு நான் அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சேன். பிரார்த்தனை வச்சு அவ்வளோதான். அதுக்கு அங்கிட்ட வந்து நான் வந்து என் வேலையை பார்த்துக்கிட்டு பூஜைக்கு போகிறது, சுவாமி வழிபாடு பண்ணுறதுல அப்படியே வந்துகிட்டே இருந்தேன். அந்த ஒரு காலகட்டத்தில் என் பிள்ளைங்கள்லாம் வந்து அவங்க படிப்பில் வந்து நல்லா படித்து, அதாவது டாக்டர் படிக்கணும்னா அவங்களுக்கு என்ன தராதரம் இருக்கணும், அந்த லெவலுக்கு வந்தாங்க. அப்போ அவங்க படித்தாங்க. ஒருத்தவங்க டாக்டர் ஆகுனாங்க, இரண்டாவது ம மக, மூன்றாவது மகளையும் படிக்க வச்சேன். அவங்களையும் டாக்டர் ஆக்கணும்னு நினச்சேன். அவங்களும் இப்போ என்ன படிக்கணும், அவங்களும் டாக்டர் தான் படிக்கிறாங்க. அதாவது எலும்பு சம்மந்தப்பட்ட டாக்டர் அவங்க படிக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி படித்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப நாலாவது பொண்ணு இருந்தாங்க. எனக்கு வந்து அப்போயிலேருந்தே எனக்கு ஒரு ஆசை, அதாவது இந்த மாதிரி நான் கோர்ட்டுக்கு போகிறப்ப இந்த மாதிரி வெளியில் பார்க்குறப்பெல்லாம் வெள்ளை கலர் ஷர்ட், கருப்பு கலரு பேண்ட்டை போட்டு வருவாங்க. யாருன்னு பார்த்தா லாயராக இருப்பாங்க. அப்போ நம்ம குடும்பத்தில் யாருமே லாயர் இல்லையே, நம்ம படிக்க வைப்போமே, நம்ம குடும்பத்தில் லாயராக படித்த வந்து அவங்க ஏதாச்சும் மக்களுக்கு ஒரு உதவி செய்வாங்க, ஏதாச்சும் கேஸு அவங்களுக்கு காசு கட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லையோ, அப்போ நம்ம பிள்ளை ராகவேந்திர சுவாமியோட ஆசீர்வாதத்தோட அவங்களுக்கு போய்ட்டு ஏதாச்சும் ஒரு உதவி செஞ்சு அவங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு அவங்க ஒரு நல்ல ஒரு இடத்துல இருந்தாங்களா, இந்த பெருமை இந்த ஆசீர்வாதம்லாம் யாருக்கு சொன்னால் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிக்கு மட்டும்தான் இந்த பேரும் புகழும் சேரும். அதாவது இதெல்லாம் சுவாமி ஆசீர்வாதத்தில் நடக்கிறது, நம்மளோட ஆசீர்வாதத்தில் எதுவும் நடக்கிறது இல்லை. நம்மளோட கோரிக்கையை வந்து அவங்களுக்கு அவர்கிட்ட வைக்கணும். ஆ அதை நூற்றுக்கு நூறு பர்சன்ட் சுவாமி வந்து அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றி வைப்பார், நல்லபடியாக முடித்து வைப்பார். அதே மாதிரி பாருங்கள், என்னோட கூட்டாளி தம்பி தான் அவரும், நானும் அவரும் ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் போகிறப்ப அவங்க அம்மாவுக்கு வந்து அதாவது கேன்சல், அவங்களுக்கு அந்த கேன்சலு வந்துருச்சு. அப்போ டாக்டரை கன்சல்டன் பண்ணோம். அவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி கீமோ மருந்து ஏற்றணும், அப்போ தான் வந்து இவங்களுக்கு இந்த சீக்கு வந்து நல்லபடியாக ஆகும்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நாங்கள் என்ன செய்தோம், அவங்க அம்மாவை கொண்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட்லாம் பண்ணிவிட்டு ரூமில் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதாவது அந்த தீமோ கீமோ மருந்து ஏற்றுறதுக்கு நாங்கள் என்ன சொன்னோன்னா, நம்ம போய்ட்டு ஒரு ஜபமாலை வாங்கிட்டு வருவோம், வாங்கிட்டு வந்து அம்மாக்கிட்ட கொடுத்து, அம்மா வந்து தனியாக ஒரு ரூமில் இருக்காங்க, அவங்களுக்கு எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாது. அவங்களோட சிந்தனைலாம் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, அம்மா ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா அவங்களுக்கு அந்த பயம் இருக்காது, அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் வராது. சுவாமி எப்பயுமே அவங்க கூட இருக்கிற மாதிரியே தான் இருப்பார்.
அப்போ அவங்களுக்கு அந்த எண்ணத்தில் இருக்கும். ஒரு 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 காலகட்டத்தில் பாருங்கள், அவங்க அப்படியே கண்ணை மூடிட்டு படுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். சுவாமி பேரை சொல்லிட்டு ஜபம் பண்ணிக்கிட்டு கண்ணு திறக்கிறாங்களாம், சுவாமி அவங்களுக்கு நேராக மேலே உக்காந்துருக்கிறாருங்களாம். இதெல்லாம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது, எவ்வளோ ஒரு பெருமையாக இருக்குது பாருங்கள். அதைத்தான் நான் சொல்கிறேன், ராகவேந்திர சுவாமியை வந்து நூற்றிக்கு நூறு பெர்சன்ட் நீங்கள் நம்பி நீங்கள் செய்தீங்களா அந்த காரணம் ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்பே இருக்காது. ஒரு கால் ஃபெயில் ஆகிடுச்சுன்னா அது உங்களோட தவறு. ராகவேந்திர சுவாமி மேலே தவறு சொன்னோமா, நம்ம சரியாக செஞ்சோமா அது கரெக்டாக இருக்கும். நூற்றுக்கு நூறு பெர்சன்டில் எந்த ஒரு தவறு நடக்காமல் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு வருவார். அப்படி ஒரு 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 குருமார் நம்மளுக்கு கிடச்சிருக்கிறாருன்னா நம்ம என்ன செய்யணும்னா அவர் அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கணும். இறுக்கி பிடிச்சிக்கிட்டு நம்மளோட பிரார்த்தனை மட்டும்தான் அவர்கிட்ட இருக்கணும். நம்மளோட பிரார்த்தனை என்ன அவர்கிட்ட சொல்லிட்டுங்களா அது பாட்டில் போய்கிட்டே இருக்கும். நம்ம பாட்டில் நம்ம வேலை செஞ்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். அது நான் என்ன சொல்லணுங்களா, எல்லா குருமார்களும் இருக்காங்க, அவங்கவுங்களுக்கும் ஒரு குருமார் இருக்காங்க. எனக்கு என்ன கேட்டிங்களா, என் குரு ராகவேந்தர் சுவாமி தான். என் குரு ராகவேந்தர் சுவாமி கர்நாடகாவில் இருக்கிறாரு. கர்நாடகாவில் இருக்காங்க. வருஷத்துக்கு ரெண்டு தடவை இல்லை வருஷத்துக்கு மூணு தடவை நான் mantralayam போய்ட்டு அவரை நல்லா தரிசனம் பண்ணி அவர்கிட்ட என்னோடய பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தானுங்களா, அந்த போயிட்டு வந்த இரண்டு ஒரு வாரத்தில் அந்த பிரார்த்தனை நல்லபடியாக வெற்றிகரமாக எனக்கு செஞ்சு கொடுப்பாரு. இது வந்து உண்மை தெரியுங்களா. இது வந்து நான் சுவாமியை பற்றியோ இல்லை ராகவேந்திர சுவாமியோ பற்றியோ பெருமைக்கோ இல்லை குருமார்லேயே இவர் தான் சிறந்த சிறந்த குருமார்கள் இல்லை, என்னோட அனுபவம், என் நான் அனுபவித்த இன்பம். அந்த மாதிரி சத்குரு ராகவேந்திர சுவாமி மாதிரி மகான் கிடைக்கிறதுக்குன்னா நம்ம புண்ணியம் செஞ்சுருக்கணும். அது மாதிரி அதுதான் சொல்லணுங்களா, ராகவேந்திர சுவாமியை வந்து எப்படி நம்ம வழிபாடு பண்ணுறோம், என்ன மாதிரி நம்ம அவரை நம்புகிறோம், எவ்வளோ நம்பிக்கை அவர் மேலே வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் அதை உணர்ந்தீங்களா, சுவாமி மாதிரி ஒரு மகான் இந்த உலகத்திலேயே கிடைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மகான் ராகவேந்திர சுவாமி. அப்புறம் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. இது நீங்கள் கேட்டிங்களா ஆத்திரப்படுவீங்களா சிரிப்பீங்களா அது எனக்கு தெரியலை. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஓ பிஸ்னஸில் வந்து எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் வெள்ளிக்கிட்ட தேவைப்பட்டுச்சு. அப்போ நான் ராகவேந்திர சுவாமியை கிட்ட சொன்னேன். எப்படி நான் சொன்னேன்னா, நான் மந்திராலயத்துக்கு வந்திருந்தேன். மந்திராலயத்துக்கு வந்தப்போ சுவாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சேன். சுவாமி, எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் வெள்ளி வேணும், இருந்துச்சுன்னா நான் என்னோடய இப்போ என்னோடய பிஸ்னஸை வந்து நான் நல்லா டெவலப் பண்ணி இன்னும் சிறப்பாக வர்றதுக்கு எனக்கு ஒரு உதவி செஞ்சுக்கலாம், எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க சாமின்னு சொன்னேன் தெரியுங்களா. இந்த கட்டத்தில் தான் நீங்கள் நல்லா கேட்கணும். நான் அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கிறப்ப எனக்கு ஒரு நம்பர் அடித்தா ஒரு ரெண்டு லட்சம் வெள்ளி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன் தெரியுங்களா. அதே மாதிரி நான் நினச்ச காரியம் கைக்கூடி வந்துச்சு. ஆனால் நான் தவற விட்டேன் அதை. நான் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஒரு தவற விட்ட ஒரு சக்ஸஸை அந்த மாதிரி நடந்துச்சு. அப்புறம் அதை தான் சொல்கிறேனுங்களே, ராகவேந்திர சுவாமியை நம்பினவங்க கையை விட்டதில்லை. அவரை நம்பாமல் பாதிக்கு பாதி நீங்கள் செஞ்சீங்களா, அதுக்கு நீங்கள் ராகவேந்திர சுவாமியை வழிபாடு பண்ணாமே இருக்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்புறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ பக்தி மார்க்கெலாம் இருக்கீங்களோ, அதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஒன்று, ராகவேந்திர சுவாமிக்கு நல்லா நேர்மையாக இருக்கணும், நல்லா உதவி செய்யணும். அவருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ புண்ணியம் செய்கிறீங்களோ, எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ அவருக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அவ்வளோக்கு அவ்வளோ கொடுப்பாரு. ஆ பிடிக்குதுன்னு இல்லை, நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ தியானம் தர்மம் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு கொடுத்து உங்களை செய்ய வைப்பார். இது உறுதியாக சொல்கிறேன். என்னோட அனுபவத்தில் என்னோட நான் அனுபவித்த ஒரு ஸ்திரீ இதுதான் தெரியுங்களா. என்கிட்ட ஒரு நூறு வெள்ளி இருக்கும். என்னை வந்து உதவின்னு கேட்டாங்களா ஐம்பது வெள்ளி கொடுப்பேன். மறுநாள் எனக்கு ஆயிரம் வெள்ளி கிடைக்கும். அதாவது பிஸ்னஸில் சும்மா சும்மா கிடைக்காது. ஒரு பிஸ்னஸில் எனக்கு ஒரு ஆ ஒரு ஆயிரம் வெள்ளி ரெண்டாயிரம் வெள்ளி அந்த மாதிரி கிடைக்கும். நம்மளுக்கு எடுத்தோடனே ஆயிரம் வெள்ளி வேணும்னு சொன்னால் நம்மளுக்கு என்ன கீழே கிடைக்குங்களா? அப்படி இல்லைங்களே. நம்ம மாதிரி தான் எத்தனையோ பேர் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவங்களும் தான் பணம் எதிர்பார்க்குறாங்க. நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு நூறு வெள்ளி கிடச்சிச்சின்னா நாளைக்கு ஒரு இரநூறு வெள்ளி கிடைக்குமே, நாளைக்கு ஒரு முந்நூறு வெள்ளி கிடைக்குமே. அப்போ சிறுவ சிறுவ தாங்க சேர்த்து வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும். நானும் ஒரு கான்ட்ராக்டர் தாங்க. நான் ஆரம்பத்தில் வேலை செய்கிறப்ப ஒரு நாளைக்கு நூறு வெள்ளி கிடைக்கும், ஒரு நாளைக்கு ஐம்பது வெள்ளி கிடைக்கும், ஒரு நாளைக்கு ஒரு வெள்ளி கூட கிடைக்காம நான்லாம் வீட்டில் வந்திருக்கிறேனுங்களே. நான் மனம் தளர்ந்து போலியே. நான் எங்கள் சுவாமிகிட்ட வந்து சொல்லுவேனுங்களே, சுவாமி இன்றைக்கி நான் வேலைக்கு போனேன், எனக்கு இன்றைக்கி பணம் கிடைக்கல சாமி, எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான், எது நடந்தாலும் நீங்கள் தான் இது பொறுப்பு, எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. அப்போ நீங்கள் நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு மன கஷ்டத்தோடு போகாமல், இன்றைக்கி இன்றைக்கி நம்ம போகிறோம், முந்நூறு வெள்ளி சம்பாதிக்கிறோம், இன்றைக்கி நம்மளுக்கு இருக்குது முந்நூறு வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் பாருங்கள், ஐநூறு வெள்ளியாக கிடைக்கும். இது என்னோட அனுபவத்தில் நான் சொல்கிறேன்.
தெரியுங்களா? ஐநூறு வெள்ளி நினச்சிட்டு போவோம், ஐயாயிரம் வெள்ளி கிடைக்கும். இதுக்கு நம்ம என்ன சொல்கிறோம்? நான் என்ன சொல்கிறேன்னா, உழைப்பு வந்து நம்ம கையில் இருக்குது. அவர் பாதை தான் காமிப்பார், இந்த பாதையில் போங்க, இப்படி சம்பாதிக்கலாம், இந்த மாதிரி வரலான்னு. அந்த உழைப்பை வந்து நம்ம தான் போடணும். அந்த உழைப்பை நம்ம தேடி போனால் தான் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, என்னோடய லைஃப்பில் நான் சொல்கிறேன், என்னோடய லைஃப்பில் நான் சொல்கிறேன் தெரியுங்களா, ஒரு தொழிலை நம்பி நம்மளால் முடியும், நம்ம உழைக்கணும், நேர்மையாக செய்யணும். எந்த தொழில் செஞ்சாலும் நேர்மையாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ராகவேந்திர சுவாமி நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உங்களுக்கு உதவி செய்வார். நூற்றுக்கு நூறு பர்சன்ட் உங்கள் கூட பக்கத்துணையாக இருப்பார். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. ராகவேந்திர சுவாமி நம்பினவங்க என் சரித்திரத்திலே கைவிடப்பட்ட எந்த ஒரு மனிதனும் கிடையாது. எவ்வளோக்கு எவ்வளோ நம்பிக்கையோ, எவ்வளோக்கு எவ்வளோ மன உறுதியோடு நீங்கள் அவரை வணங்குறீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் வாழ்க்கவே மாறும். உங்கள் வாழ்க்கை மாறி நீங்கள் மாறினப்ப நீங்கள் பின்னால் திரும்பி பார்த்தீங்களா, நம்ம எவ்வளையோ மேலேக்கு வந்துட்டோம்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ராகவேந்திர சுவாமி அருள் ஆசீர்வாதம் என்றைக்கும் எப்பயுமே எல்லாத்துக்கும் இருக்கும். நம்புங்க, செஞ்சு பாருங்க, சிறப்பாக இருப்பீங்க. வணக்கம்.
gururajar துணை இருக்க குறையேது, gururajar துணை இருக்க குறையேது நமக்கு. gururajar துணை இருக்க குறையேது நமக்கு. gururajar துணை இருக்க குறையேது. நம் குருமகானை நினைந்து துதிப்பவர்க்கு வாழ்வில் gururajar துணை இருக்க குறையேது. நம் குருமகானை நினைந்து துதிப்பவர்க்கு வாழ்வில் gururajar துணை இருக்க குறையேது.